வெகு சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அன்பு தம்பி கிருஷ்ணகுமார் அவர்களே, நம்முடைய திருச்சுழி தெற்கு ஒன்றியத்திற்கு நமக்கெல்லாம் முழு ஆதரவாக ஒத்துழைப்பு நல்க இருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணியுடைய துணை அமைப்பாளர் அன்பு தம்பி சிதம்பர பாரதி அவர்களே, நம்முடைய மாவட்டத்துடைய சிறுபான்மை பிரிவினுடைய அமைப்பாளரும் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பார்வையாளருமான செல்லத்துரை மேல வாங்க அன்பு தம்பி செல்லத்துரை அவர்களே, உசிலம்பட்டி மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் அன்பு சகோதரி சரஸ்வதி அவர்களே, சரஸ்வதி சேர் போடுப்பா. வாங்க. வருகை இருந்திருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இளைஞரணி தம்பிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை அன்போடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் மிக நன்றாக தெரியும், வருகிற 7ஆம் தேதி இந்திய துணைக்கண்டத்தையே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிலே இளைஞர்களுடைய கடலை திரட்டக்கூடிய மகத்தான பணியை நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய இளைய தலைவர் அவர்களும் நம்மை நம்பி, நம்முடைய பகுதியை நம்பி தென் மண்டலத்திலே நம்முடைய மாவட்டத்திற்கு அந்த அரிய வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய திருச்சுழி தொகுதிக்கு அந்த சிறப்பான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே மற்ற மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களை காட்டிலும் நமக்கு எவ்வளவு பொறுப்பும் கடமையும் இருக்கும் என்பதை நீங்கள் எல்லாம் உணர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய திருச்சுழி தெற்கு ஒன்றியத்தை பொறுத்த அளவிலே தலைமை கழகமாக இருந்தாலும் நம்முடைய மதிப்புமிக்க மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான தம்பி தங்கம் தென்னரசு அவர்களாகவும் அவர்கள் இடக்கூடிய கட்டளையை சிறமேற்கொண்டு ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் வெற்றி வாகை சூடிக் கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த மாநாட்டு பணியிலே நாம் நம்முடைய ஒன்றிய பகுதியிலிருந்து பெயர் கொடுத்தவர்கள் மட்டுமல்ல, இளைஞர்கள் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இளைஞர் இந்த பகுதியிலே திரளாக இருக்கிறீர்கள். என்னை வந்து பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதுக்கு முன்னால் நடந்த கூட்டத்தை காட்டிலும் இந்த ஒன்றியத்தில் இளைஞர்களுடைய வருகை மிக சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னார்கள்.
இந்த பெருமையும் சிறப்பையும் எனக்கு ஒவ்வொரு காரியத்திலும், ஒவ்வொரு நடவடிக்கையிலும், ஒவ்வொரு செயலிலும், ஒவ்வொரு திட்டங்களிலும் எனக்கு அளிக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகள், இளைஞரணி தம்பிமார்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை உங்களுடைய கைகளிலே முத்தமிட்டு என்னுடைய நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய இளைஞரணி தம்பிமார்களுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இளைஞரணி ஒதுக்கப்பட்டு நம்முடைய பணிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே நம்முடைய பூலாங்கால் பகுதிக்கு நம்முடைய தம்பி ரியாஸ்தீன் அவர்களும் தம்பி நாகமணி அவர்களும் இங்கே இருந்து அந்த பணியை செய்வார்கள். அதே போல செட்டிகுளம் மையத்திலே தம்பி மலைராஜன் அவர்களும் சோமசுந்தரம் அவர்களும் இணைந்து பணியாற்றுவார்கள். அதுபோல பரளச்சி சென்டரிலே காளிதாசன் அவர்களும் தம்பி ஜெயசிங் அவர்களும் இணைந்து பணியாற்றுவார்கள். காணாவிளக்கு மையத்திலே தம்பி காளிதாஸ் அவர்களும் முத்துமுருகன் அவர்களும் இணைந்து பணியாற்றுவார்கள். அதுபோல ரெட்டியப்பட்டி மையத்திலே இளைஞரணி அமைப்பாளர் மாரிச்சாமி அவர்களும் சேதுராமன் அவர்களும் இணைந்து பணியாற்றுவார்கள். அதுபோல கல்லுமடம் மையத்திலே தம்பி மாவட்ட ஒன்றியத்தினுடைய துணைச் செயலாளர் தொல்காப்பியன் அவர்களும் அன்பு தம்பி தினேஷ் ராஜா அவர்களும் இணைந்து பணியாற்றுவார்கள். அதற்கு அத்தனை உதவிகளும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழகத்தினுடைய வேராக விழுதுகளாக இருக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டும். என்ன இளைஞரணி தானே, நமக்கெல்லாம் அதில் பங்கு இல்லைன்னு தயவு செய்து யாரும் நினைச்சிடக்கூடாது. இவங்களை பூரா யார் உருவாக்குனது, யார் அடையாளம் காட்டினது, யார் அடையாளம் காட்டினது சொல்லுங்க? நீங்கள் தான். நீங்கள் கொடுத்தா தான் அப்படியே தலைமை கழகம் போய் வந்திருக்கு. ஆக இவங்களை நம்ம படியேற்றுறது, நம்மளை அடையாளம் காட்டுறது நம்ம தான் காட்டிருக்கோம், நீங்கள் தான் காட்டியிருக்கீங்க. அப்போ இவர்களை கடைசி வரைக்கும், இந்த மாநாடு மட்டும் இல்லை, கடைசி வரைக்கும் அவர்களை வழி நடத்தி நம்முடைய ஒன்றியத்துக்கு வெற்றியை தரணும். இன்னொன்று, இந்த இங்கே இருக்கக்கூடிய தம்பிமார்கள் எதிர்காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அதுக்கு மேலே உள்ள பதவிகளுக்கு வரும்போது அவங்க என்ன நினைக்கணும்? உங்களை நினைக்கணும். நம்மளை அறிமுகப்படுத்தி நம்மளை வழிநடத்திய உங்களை முதல்ல நினைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் எங்களவும் அமைச்சரும் நினைக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் அவர்களை இணைந்து, அவங்க தானே நினைச்சிடாம இணைந்து ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து அத்தனை பேரையும் சேர்த்து கொண்டு செல்ல வேண்டும் என்று மிகுந்த பணிவோடு உங்களிடத்திலே உரிமையோடும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு இளைஞரின் தம்பி நிர்வாகிகளுடைய பட்டியல் வழி வந்திருக்கு, முரசொலியிலிருந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு காலத்தில் நாங்கள்லாம் எங்கள் பேர் வர்றதுக்கு தவம் இருப்பார். அருப்புக்கோட்டையில் போய் இந்த முரசொலியை வாங்கி பார்த்து நம்ம பேர் வந்திருக்கா அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு உங்களை தேடி கட்டுக்கட்டாக வந்திருக்குன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பேரும் இதில் இருக்குது. இதை நான் சொல்லும்போது ஒரு உருக்கமான ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கு. நம்முடைய இளைஞரணி அமைப்பாளர் அன்பு தம்பி மாரிச்சாமி மாரிச்சாமிங்கப்பா, மாரிச்சாமி அவர் ஒரு தனியார் கம்பெனியில் செக்யூரிட்டி வேலை பார்க்குறார். மாதம் 20,000 ரூபா சம்பளம். திடீர்னு நம்ம ஜிஆர்பி ராஜா அவங்க தலைமையிலேருந்து அன்பகத்துக்கு உடனே கிளம்பி வரணும், இந்த லிஸ்டெல்லாம் ஃபைனல் பண்ணணும் அப்படின்னு வர சொல்லிட்டார். அந்த கம்பெனிக்காரன் லீவ் கொடுக்க மாட்டேங்கிறான். இந்நேரம் வரைக்கும் போடுறாரு, இன்னும் 8 மணி வரைக்கும் போகிற ஆளும் கிடைக்க மாட்டேங்குது. நானும் சொல்லி பார்க்குறேன், பிஏ பாலவரும் சொல்லி பார்க்குறாரு, சரி சரிங்கிறாங்க, அனுப்ப மாட்டேங்கிறாங்க, லீவ் கொடுக்க மாட்டேறாங்க. கடைசியில் பார்த்து என்ன இவன் துடிக்கிறான், அப்படியே ஈயமாக துடிக்கிறான், வேலை பெருசா கட்சி பெருசான்னு துடிக்கிறான். அப்போ நான் என்னை கேட்கும்போது நான் இப்போ எனக்கே ரொம்ப சங்கடமாக போச்சு. பா தம்பி, ஏன்னா இளைஞர்கள் உங்களுக்கு வருங்கால இதுதான் முக்கியம், அரசியலுங்கிறது ரெண்டாவது தான். உங்களுடைய குடும்பம் நடத்துறதுக்கான இதை நீங்கள் இந்த அடித்தளத்தை நீங்கள் கட்டாயம் போட்டுக்கிறணும். அதனால் நீ முடிவு பண்ணுப்பா, ஒன்று நீ அங்கே போகிறதுனாலும் போ, இல்லாட்டாலும் கூட பரவாயில்ல, அப்போ வேறு ஆளுகளை வச்சாவது எப்படியாவது நாங்கள் சமாளிச்சுக்கிறேன், நீ போக வேண்டாம்னு சொல்லும்போது அவன் சொன்ன வார்த்தை என்னப்பா நல்லா இருக்கு. அந்த தம்பி சொன்ன வார்த்தை, இல்லையா என்னை நம்பி நீங்கள் இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்கீங்க, நான் கட்டாயமாக போவேன், நான் போகலைன்னா நம்ம திருச்சுழி ஒன்றியத்தினுடைய பட்டியல் இதில் வராது, நம்ம மாவட்டத்தில் இருக்க அத்தனை மாவட்டத்தினுடைய பட்டியல் வந்துடும், நம்ம திருச்சுழி ஒன்றிய தெற்கு ஒன்றியத்தினுடைய பட்டியல் வராமல் போச்சுன்னா அது மிகப்பெரிய என்னால் அது கெடுதல் ஆயிரும்னு சொல்லிட்டு சொல்லாம 10 மணிக்கு வண்டி ஏறி போயிட்டான். போயிட்டு அங்கே வேலை முடியிற நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. முடிச்சுட்டு வண்டி ஏறி வரான். 4:30 மணிக்கு, மன்னிக்கணும், விடிய காலம் 4:30 மணிக்கு அந்த பணியை முடிச்சுட்டு வாரான். இன்னும் குறைய கேளுங்க, அங்கே வந்தால் அவன் வேலைக்கு விட மாட்டான். 2 நாள் அலையிறான், வேலைக்கு விட மாட்டான். ரொம்ப சங்கடமாக போச்சு. இல்லைன்னு சொல்லாமல் இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. நான் பார்த்தேன், உடனே எந்திரிச்சு வண்டி எடுத்துகிட்டு போனேன். பாலவர் மாநாட்டு திடலில் இருந்தார். போனதும் ஒரு இளைஞரணி தம்பியினுடைய வாழ்க்கை கெடுது, என்னப்பா சொல்கிற, உடனே பேசுப்பான்னு சொன்னேன். உடனே பேசி அதுக்கு பிறகு தான் உள்ளே சேர்த்துருக்காங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் பேரை உருவாக்கணுங்கிறதுக்காக வரணுங்கிறதுக்காக அந்த தம்பி சின்ன வயசில் எவ்வளவு சிரத்தை எடுத்திருக்கிறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ உங்களுடைய அத்தனை பேருக்கும் இதில் இது இருக்குது. அப்போ எப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் இது மாதிரி இப்படிப்பட்ட மேடைகளில் ஒவ்வொருத்தரை பற்றி குறிப்பிட்டு சொல்ல அளவு இந்த மாநாட்டினாலும் சரி, தேர்தல் நேரமாக இருந்தாலும் ஒவ்வொருடைய பணிகளையும் நாங்கள் இப்போ பாராட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும். இன்றைக்கி வர முடியாத அளவு கொஞ்சம் பூரா அந்த திருச்செந்தூர் பாத யாத்திரை இருந்தாலும் நாங்கள் 80-85% வந்துட்டோம். இருந்தாலும் கூட அந்த ஒரு 15% நம்ம வரல, அந்த 15%ம் கட்டாயம் வரணும். அத்தனை பேரும் வந்து நம்முடைய ஒன்றிய கழகத்திற்கு பெருமை சேர்க்கணும். பல வகையில் நான் அடிக்கடி ஒவ்வொரு தடவையும் சொல்வது உண்டு, என்னை இவ்வளோ தூரத்துக்கு 40 ஆண்டு காலம் 45 ஆண்டு காலம் ஒன்றிய செயலாளராக உருவாக்குனதுக்கு காரணமே நீங்கள் தான், என்னை வழி நடத்தணும் நீங்கள் தான். இந்த நிகழ்ச்சியில் இது வந்து தலைவர் எதிர்பார்க்கக்கூடியது, நமக்காக கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு. அதை நீங்கள் தயவுசெய்து அனைவரும் நம்ம வீட்டு நிகழ்ச்சியாக நடத்துக்கிறோம். இன்றைக்கி நம்ம 7ஆம் தேதி கல்யாணம், இன்னைக்கு கால்கோள் கொண்டாடுறோம், அல்லது இன்னைக்கு நிச்சயார்த்தம் பண்ணுறோம், இன்னைக்கு இது பண்ணுறோம் அப்படிங்கிற நினச்சி அவரவர் பொறுப்பை உணர்ந்து அனைவரும் வந்து சேர்ந்த தம்பிமார்கள் இன்னைக்கு வந்த மாதிரி லேட்டாக கிட்ட வந்துடாமல் கரெக்டாக வந்து சேர்ந்துடணும். உங்களுக்கு அத்தனை வசதிகளும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செஞ்சிருக்கார். சாப்பாட்டிலேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து அத்தனையும் செஞ்சிருக்காரு. அதை நீங்கள் தயவுசெய்து அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மிகுந்த பண்போடு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவிலே இந்த நமக்கெல்லாம் இந்த மாநாடு வரை நம்மை வழிநடத்தக்கூடிய நீலகிரி மாவட்டத்தினுடைய துணை அமைப்பாளர் அன்பு தம்பி பத்மநாபன் அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த பொன்னாடி துணை அமைப்பாளர் நாகராஜ் அவர்களுக்கு நமக்கெல்லாம் இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய நம்முடைய மாவட்டத்திலே நல்ல முறையில் பயணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட அணி அமைப்பாளர் தம்பி கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு, நம்ம ஒன்றியத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய தம்பி சிதம்பரம் பாரதி அவர்களுக்கு, நல்ல மேடம் ஒன்றிய இளைஞனுடைய அமைப்பாளர் அன்பு தம்பி மாரிச்சாமி அவர்களை வருக வருக என வரவேற்று அவருக்கு இந்த பொன்னாடி அறிவிக்கிறேன். துணை அமைப்பாளர் அன்பு தம்பி தினேஷ் ராஜா அவர்களுக்கு, அன்பு தம்பி முத்துமுருகன் அவர்களுக்கு, அன்பு சோமசுந்தரம் அவர்களுக்கு, ஜெயக்குமார் பாப்பா.
ஒன்றிய இளைஞரணி சார்பாக அண்ணன் பொன்னுத்தம்பி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் அவர்கள் பொன்னுத்தம்பி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார். நீலகிரி மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அவர்களுக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஒன்றிய இளைஞரணி சார்பாக நீலகிரி மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அவர்களுக்கு நாகராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மாவட்ட சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் அண்ணன் செல்லத்துரை அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் அக்கா சரஸ்வதி அவர்களுக்கு ஒன்றிய இளைஞரணியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வாழ்த்துரை வழங்குமாறு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களும் மற்றும் மாநில இளைஞரணி செயலாளரும் கழகத்தின் இளந்தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான நமது பாசமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படியும் விருதுநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களின் வழிகாட்டுதலோடும் இந்த சிறப்பான அறிமுக கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் இந்த மாவட்டத்துக்கே அண்ணன் தான் சீனியர் அமைச்சர். அப்படி ஒரு பெருமை வாய்ந்த எங்களுக்கெல்லாம் அமைச்சரும் எங்கள்கிட்ட வழிகாட்டுற ஒரு சீனியர் அமைச்சர் அண்ணன் பொன்னுத்தம்பி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை நீலகிரி மாவட்டத்திலிருந்து நம்ம எல்லாம் வழி நடத்த இந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பு செய்து தர வருகை தந்திருக்கும் அண்ணன் பத்மநாபன் அவர்களையும் மற்றும் நாகராஜன் அவர்களையும் இந்த ஒன்றிய பொறுப்பாளராக விருதுநகர் மாவட்ட வடக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் சிதம்பர பாரதி அவர்களையும் அண்ணன் செல்லத்துரை அவர்களையும் மகளிர் அணி அமைப்பாளர் க. சரஸ்வதி அவர்களையும் மற்றும் இந்த இளைஞரணி கூட்டத்திற்கு அண்ணன் சொன்ன மாதிரி தாய் கழகமாக இருந்து வளர்த்தெடுக்கிற பிள்ளைகளாக இத்தனை பேரை இளைஞரணியை கொடுத்த பெருமைக்குரிய கிளை செயலாளர்களையும் மற்றும் வருகை தந்திருக்கும் இளைஞரணி நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். அண்ணன் சொன்னாங்க, இளைஞரணிக்கு ரொம்ப ஒரு பெருமை உண்டு. எல்லாருக்குமே வந்து இவங்க தான் தலைமை வந்து ஒன்றியத்துக்குள்ள தலைமை யாருன்னா ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளருக்கு தலைமை யாருன்னா மாவட்ட செயலாளர். ஆனால் அந்த மாவட்ட செயலாளருக்கு தலைவர் தலைவர். இப்போ இளைஞரணியை மட்டும் ஏன் வந்து உங்களை வந்து நீங்கள் வேலை பார்த்தா உங்களுடைய உழைப்பை கொடுத்தா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் ஏன் கிடைக்கும் அப்படின்னா, மற்றவங்களை விட நம்மளை உருவாக்குற தாய் கழகத்துக்காரங்களை விட நமக்கு வந்து அதிகமாக கொஞ்சம் பலன் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இளைஞரணியை வழி நடத்துறது வந்து தலைவர் தான் வந்து வழி நடத்துகிறாங்க. அப்போ தலைவர்கள் வழி நடத்தும் போது இந்த ஒன்றியத்தில் இந்த அமைப்பாளர் வந்து இவ்வளோ வேலை பண்ணார் அப்படிங்கிறத வந்து நேரடியாக வந்து ஒரு பார்க்குற வாய்ப்பு நம்ம இளைஞரணிக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் இளைஞரணியில் வேலை பார்த்து உழைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அதற்குண்டான அங்கீகாரமோ இல்லை அதற்குண்டான பலனோ வந்து நிச்சயமாக கிடைக்கும்னு வந்து நமக்கு அண்ணன் வலியுறுத்தி சொன்னதுக்கு காரணமும் அதுதான். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பணியை வந்து நம்ம சிறப்பாக செஞ்சிடணும்னு கேட்டுக்கிறேன். இந்த தாய் இப்போ அமைப்பாளர் தம்பி மாரிசாமி அண்ணன் சொன்னார், அவரெல்லாம் ரொம்ப வேலை பார்த்து விடிய காலையில் நாங்கள்லாம் அன்பகத்துக்கு போகிறதுக்குன்னா எங்களுக்கெல்லாம் வந்து அந்த வாய்ப்பெல்லாம் வந்து லேசாக வந்து கிடைக்கல. இந்த ஒரு 2020க்கு அப்புறம் தான், சின்னவர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த அன்பகத்துக்குள்ளே நாங்கள்லாம் வந்து ஈஸியாக வந்து உள்ளே போயிட்டு வரோம். அப்படி ஒரு இடத்துல நம்மளையும் மதித்து நம்மளும் சரியான ஆட்கள் எடுத்து கொடுப்போம், இந்த இளைஞர் அணிக்கு தேர்வு செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து நம்ம ஒன்றிய செயலாளர் கிளைக்கழகங்களில் நம்மளை வந்து போய் நம்மளை பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லி ஆலோசனை பண்ணி இவ்வளவு தூரம் வந்து செய்கிற இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒன்றிய அமைப்பாளர் இவங்க வந்து அவங்களும் வந்து அவங்களுக்கும் அந்த வேலைன்னா என்னன்னு தெரியணும்னு அவங்கள தெரிய வச்சு, அதுலேயும் வந்து தம்பி வந்து ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டு எங்களுக்கு அந்த கஷ்டத்தை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டோம். வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு ஒரு வாய்ப்பு, எல்லாருக்கும் தலைவரை ஈஸியாக பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சும் பாவம் வேலைக்காக வந்து ஓடி வரணும்னு வந்துட்டாப்புல. அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம். விடிய விடிய 4:30 மணி வரைக்கும் வேலை பார்த்து மறுநாள் காலையில் 11:30 மணிக்கு வந்து நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சுருக்கேன். அதை கூட வேணான்ட்டு 5:30 மணிக்கு பஸ் ஏறி வேலைக்கு வரணும்னு அவருடைய சூழ்நிலை புரிஞ்சு அவ்வளோ ஒரு சூழ்நிலையையும் இந்த வேலையை வந்து சிறப்பாக முடிச்சு கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு நிஜமாவே மாவட்ட கழக நிர்வாகி சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அதே மாதிரி இந்த பேரூர் கழகம் வரைக்கும் செயலாளர் வரைக்கும் வந்து இந்த முரசொலி அறிவிப்பு வரும். அண்ணன் சொன்னாங்க, இந்த முரசொலி அறிவிப்புல பேர் வர்றது வந்து அவ்வளோ ஒரு பெருமையான ஒரு விஷயம். அந்த விஷயம் வந்து நம்ம இளைஞர் அணிக்கு கிடைச்சிருக்கு, அதுவும் கிளைக்கழகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறப்ப இன்னும் வந்து அதிகப்படியான ஒரு சந்தோஷமான அது ஒரு விஷயம்தான். அவர் அதனால தான் அதை குறிப்பிட்டு சொன்னார். நல்லா ஒரு உங்களை ஒரு முன்னிலைப்படுத்தி இவ்வளோ தூரம் செய்கிற ஒரு ஒன்றிய செயலாளர் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்கன்னா அது ரொம்ப, அதுவும் சீனியர், இந்த மாவட்டத்தில் நமக்கு சீனியர் ஒன்றிய செயலாளர், அவர் வழிகாட்டுதலில் இவ்வளோ சிறப்பாக வந்து நீங்கள்லாம் வந்து வேலை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். இதே உற்சாகத்தோட வரப்போகிற இந்த 7ஆம் தேதி நடைபெற போகிற இந்த கூட்டத்துக்கு கண்டிப்பாக என்ன நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணனும் ஒன்றிய செயலாளர் அவங்களும் என்ன வந்து நமக்கு சொல்கிறாங்களோ அந்த வேலையை வந்து நம்மளுக்கு பணி செய்ய வந்திருக்கிறவங்களோட இணைஞ்சி நல்லபடியாக இந்த கூட்டத்துக்கு சிறப்பான முறையில் நம்ம மாவட்டத்தில் நம்ம தொகுதியில் நடக்கிற கூட்டம் அப்படிங்கிறனால கொஞ்சம் அவங்க சொல்கிற ஆலோசனையும் கேட்டுட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லாரும் வந்து சேர்ந்து நம்ம தொகுதிக்குள்ளே நடக்கிறனால எல்லாருமே முன்னாடியே வந்து நம்ம தான் கடைசி வரைக்கும் அடுத்தவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துறதுக்கு உங்களோட ஒத்துழைப்பெல்லாம் தரும்படி கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வடக்கு மண்டல இளைஞரணி ஆலோசனை தெற்கு மண்டல இளைஞரணி ஆலோசனை கூட்டத்திற்கு ஆலோசனைகள் வழங்குமாறு ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகள் பொறுப்பு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அண்ணன் பத்மநாபன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த திருச்சுழி தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக நடைபெறும் இந்த கூட்டத்தில் தலைமையேற்று வழிநடத்திக் கொண்டிருக்கும் அண்ணன் சீனியர் ஒன்றிய கழக செயலாளர் பொன்னுத்தம்பி அவர்களே மற்றும் மாவட்ட சிறுபான்மையினுடைய அமைப்பாளர் செல்லதுரை அண்ணன் அவர்களே, மாவட்ட மகளிர் அணி சார்ந்திருக்கும் மகளிர் அணி அக்கா சரஸ்வதி அவர்களே மற்றும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் இளைஞரணியுடைய ஒன்றிய அமைப்பாளர் மாரிசாமி, துணை அமைப்பாளர் ஜெயக்குமார், தினேஷ், சோமசுந்தரம், முத்துமுருகன், நாகமணி மற்றும் இந்த மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் துணை அமைப்பாளர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து ஒரு சிறு குறிப்புகளை மட்டும் இந்த பகுதியில் வழங்குகிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பியவர்கள் வீண் போனதில்லை என்பதற்கு இந்த அரங்கமே ஒரு சாட்சி. அதற்கு என்ன உதாரணம் என்றால், நம்மளுடைய சீனியர் ஒன்றிய கழக செயலாளர் இரு கண்கள் போல இந்த பக்கம் வலது பக்கம் வந்து, அதாவது வலது பக்கம் வந்து நேற்றைய இளைஞர்களையும் இடது பக்கம் வந்து இன்றைய இளைஞர்களையும் ஒன்றாக அமர வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூணை வந்து வலுப்படுத்தி இருக்கிறார். இந்த ஒன்றிய கழகத்தில் இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த இளைஞரணி நிர்வாகிகள் முரசொலியில இப்ப அண்ணா சொன்னாரு, சாதாரணமா யாருக்கும் இங்க வந்துடாது. இந்த பக்கம் இருக்கிற இளைஞரணிங்களாம் அசால்ட்டா எடுத்துக்காதீங்க. 2002ல நாங்கெல்லாம் வந்து ஒரு இளைஞரணியில துணை அமைப்பாளரா இளைஞரணி பயிற்சி பாசறை கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம். அப்ப எங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. 2011ல மாண்புமிகு நம்மளோட தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் எங்களை நேரடியாக ஆய்வு செஞ்சு அமைப்பாளர் துணை அமைப்பாளர் போட்டாங்க. அப்ப 2011ல நாங்கள் வந்து நகர, அதாவது ஊட்டி நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் நகர அமைப்பாளராக கழகத் தலைவர் அவர்களால் அறிவிக்கப்பட்டோம். 11 ஆண்டுகள் நம்ம ஆட்சியில் இல்லை. கட்சிக்காக கட்சி அறிவித்த போராட்டம், கட்சி அறிவித்த ஆர்ப்பாட்டத்தில் அத்தனையிலையும் கலந்துக்கிட்டோம். என்னடா இது இளைஞரணியாக இருந்து எங்களை இப்படி கஷ்டப்படுத்துறாங்களே நினச்சோம். 10 ஆண்டுகள் நம்ம எல்லாமே இளைஞரணி நாங்கள் மட்டும் இல்லை, தாய் கழகங்களும் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ரெண்டாவது வந்த நம்மளோட மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திரும்பியும் இந்த மாதிரி எங்களை எல்லாம் ஆய்வு செஞ்சு எங்களை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளராக உயர்த்தி எங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்கன்னா இளைஞரணிக்கு ரொம்ப முக்கியத்துவம் தராங்க. நீங்களும் இன்னைக்கு வந்து அறிவிப்பு வந்துருச்சு விட்டுடலாம், இன்னைக்கு மாநாடு நடக்குது விட்டுட்டு நம்ம போயிடலான்றது இல்லாம இந்த பக்கம் தாய் கழகத்துல எப்படி நம்ம கட்சிக்காக கஷ்டப்பட்டு நம்மளோட கழகத்தை வந்து வேரூன்றி வளர்த்துருக்காங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு இளைஞரணி நிர்வாகிகளும் நீங்க அந்தந்த பகுதிக்குட்பட்ட இடத்துல நீங்க வேலை செஞ்சீங்கன்னா நாளைக்கு எங்களை போல இங்க இருக்கிறவங்களோட போல ஒரு சீனியரா, ஒரு இப்போ ஒரு கவுன்சிலரா, ஒரு மெம்பரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இளைஞரணியை வந்து கழகம் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சும்மா போடல. இதுல இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அன்பகத்துல கிட்டத்தட்ட 50 பேர் வேலை செய்யறாங்க. உங்களுக்கெல்லாம் ஃபோன் வந்திருக்கும். இளைஞரணியில நிர்வாகிகள் போட்டவங்களுக்கு அத்தனை பேத்துக்கும் ஃபோன் வந்திருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருக்கா, உங்களுக்கு இதுல இது இருக்குதா, ஆர்வம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு தான் போட்டிருக்காங்க. யாரையும் சும்மா இங்க இருக்கிற அமைப்பாளர் ரெக்கமெண்ட் பண்ணியோ அண்ணன் ரெக்கமெண்ட் பண்ணியோ எல்லாம் கொடுக்கல. அன்பகத்துல இதுக்காக ஒரு அமைப்பை போட்டு அங்கிருந்து வேலை செஞ்சு உங்களை எல்லாம் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இப்பவும் உங்களை எல்லாமே ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சு உங்களோட ஃபோன் நம்பரை வச்சு அன்பகத்துல கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இதுல எவ்வளோ பேர் இந்த ரேஸ்ல முன்னாடி வந்து நாளைக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கிறீங்கன்றது அது உங்க கையில தான் இருக்குது. ஆனா எந்த சூழ்நிலையும் உதயண்ணா வந்து விடவே மாட்டார். ஏன்னா உதயண்ணா வந்து இளைஞர்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. சும்மா வந்து முன்னாடியெல்லாம் லிஸ்ட் கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் அவங்கெல்லாம் லிஸ்ட் கொடுத்தாங்கன்னா அந்த லிஸ்ட்டில் இருக்கிற பேர் தான் வரும். அது யாருன்னெல்லாம் தெரியாது. இப்போல்லாம் அப்படி இல்லை. அன்பர்களை விசாரிக்கிறாங்க. உங்கள் வயசு என்ன, உங்கள் படிப்பு என்ன, உங்களோட கட்சி ஆர்வம் என்ன, உங்களோட சீனியாரிட்டி என்ன, அதெல்லாம் தெரிஞ்சு இளைஞர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை கொடுக்குறாங்க. அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து இங்கே உள்ளே வரும்போதே நான் பார்த்தேன். அண்ணனை பார்த்தது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இவ்வளோ பெரிய கூட்டம் இந்த பக்கம் கழக நம்மளோட முன்னோடிகளுக்கு ஈக்குவலாக இப்படி ஒரு இளைஞர் அணி நிர்வாகிகளை இங்கே உட்கார வச்சிருக்கிறத பார்த்தா அவரோட சீனியாரிட்டி, அவரோட உழைப்பு என்னன்றது இதில் தெரியுது. இந்த கூட்டத்திலேயே நமக்கு தெரியுது அண்ணனோட உழைப்பை. அதே மாதிரி எல்லாரும் உழைச்சிங்கன்னா நம்ம திருச்சுழியில் இந்த தெற்கு ஒன்றிய திமுகவில் நம்மளுக்கு வந்து இளைஞரணிக்கு வந்து முன் வரிசையில் அமர்றதுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் முன்னாடி உட்காந்து கூட்டம் முடிகிற வரைக்கும் நம்ம உட்காந்து நம்மளோட பொறுமையை காத்து தலைவர்கள் நம்மளோட ஆற்ற கருத்தை கேட்டு நம்ம தான் வந்து முன்னாடியே போய் நம்ம எந்த இடத்துலையும் இல்லாமல் இன்னும் இளைஞர்கள் வந்தாலும் இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து இப்போ இந்த தொகுதிக்கு வந்து மொத்தம் 270 பேர் நியமிச்சிருக்கிறாங்க. பத்தாது, இன்னும் அதிகமாக வந்தாலும் நீங்கள் வாங்க, உங்களால் முடிஞ்ச இளைஞர்களை கூட்டிகிட்டு வாங்க. இன்னும் 2-1 நாளில் உங்களுக்கான டிஷர்ட், அதாவது வந்து ஒரு இராணுவ கட்டுப்பாடோட நம்ம இளைஞரணி சார்ந்து இருக்கிற நண்பர்கள் இராணுவ கட்டுப்பாடோட டிஷர்ட், அப்புறமா பேண்ட்டு, டேகு, உங்களோட புகைப்படம் ஒட்டிய டேக் எங்கேயுமே சும்மா ஏமாற்ற முடியாது. உங்களுக்கான அங்கீகாரம். இப்போ நாங்கள் இங்கே வந்து பேசுகிறோம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை இன்னைக்கு சின்னவர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு. நீங்களும் போங்க, போய் கற்றுக்குங்க. தாய் கழகம் எப்படி நம்மளை வழி நடத்துதுன்றதை எங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. சின்ன சின்னதாக படிப்படியாக எங்களுக்கு கற்றுத்தராங்க. இன்னைக்கு இவ்வளோ பேர் மத்தியில் இன்னைக்கு இப்படி நம்ம வந்து ஊட்டியிலிருந்து இங்கே வந்து பேசுவோம் அப்படின்னா எங்களுக்கு உண்டான மரியாதையை வந்து சின்னவர் கொடுத்துருக்கிறாரு. இதுக்கான மரியாதையும் அங்கீகாரமும் உங்களுக்கும் கிடைக்கும். அதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த இளைஞரணி அறிமுக கூட்டம் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியுமே இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியுமே இப்படி ஒரு அறிமுக கூட்டத்தை இப்படி 1,00,000 பேர்த்த வச்சு நடத்தினதே இல்லை. எல்லாம் அந்தந்த ஊரில் அறிமுக கூட்டம் போடுவாங்க, இப்படி இந்த கூட்டத்தோட முடிச்சிருவாங்க. ஆனால் நம்ம துணை முதல்வர் அதை வந்து தலைவர் அவர்கள்ட்ட பேசி அறிமுக கூட்டமே, அதாவது நம்மளோட அந்த தென்மண்டல நிர்வாகிகளோட அறிமுக கூட்டமே 1,00,000 பேர்த்த அங்கே கூட்டி நம்மளுக்கு காட்டுறாங்க அப்படின்னா இது தானா சேர்ந்த கூட்டம் இல்லை. கொள்கைக்காகவும் கோட்பாடுக்காகவும் நம்மளோட தலைவரோட வழிகாட்டுதலுக்காகவும் தான் இந்த கூட்டம் கூடுது. இதை பயன்படுத்தி அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சிறப்பாக ஆலோசனை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முரசொலியில் அறிவிப்பு, இந்த கிளை இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர்கள் மட்டும் வாங்க. வாங்க, அந்த பேப்பர் வாங்கிடுங்க. யார் யார் அறிவிப்பு வருதோ வாங்க.
10 பேர் 10 பேர். நம்ம இதுல ஏய் 10 பேர் எத்தனை பேர்? 10 பேர்.